விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்புத்தோப்பு ஸ்ரீ அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலய வர்ண கலாப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. மேலும் இன்று காலை கோ பூஜை, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, ஸ்பரிசாகுதி, நான்காம் கால விசேஷ மூலிகை திரவிய ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் யாத்ரா தானம் மற்றும் காலை ஒன்பது மணிக்கு தீர்த்த கடம் புறப்பாடு நடைபெற்றது. மேலும் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஆலய கோபுரம் மற்றும் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா kumbabishekam நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திண்டிவனம் நகர பொதுமக்கள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.